தானாண்மை நாட்டு பெரிய கோவில் பெருங்காரையடி மிண்ட ஐயனார் பெருமையை பேசுவோம். தஞ்சாவூர் ஜில்லாவில் இருந்து பிரிக்கப்பட்ட புதுக்கோட்டை மாவட்டத்தில் கோட்டைகள் மட்டுமல்ல, கோவில்களும் பெருமை பேசும். அத்தனையும் பிரம்மாண்டத்தின் உச்சமாக உள்ளது. இதில் ஒன்றுதான் ஆலங்குடி தாலுகாவில் வீரத்தின் அடையாளமான வன்னி மரங்கள் அடர்ந்திருந்த வில்லுனி ஆற்றங்கரையில் மா, பலா, வாழை என முக்கனிகளும் மல்லிகை, முல்லை, கனகாம்பரம் உள்ளிட்ட பூக்களோடு நெல், சோளம், மிளகாய், கடலை, பயறு என நவதானியங்கள், தென்னையும் பனையும் குளை குளையாய் காய்க்கும் பொன் விளையும் பூமியாம் குளமங்கலம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள பெருங்காரையடி மிண்ட ஐயனார். மிளகாய் தோட்டங்களுக்கு மத்தியில் அடர்ந்து படர்ந்த புதர் காரை செடிகளுக்கு உள்ளிருந்து எழுந்தருளியதால் பெருங்காரையடி மீண்ட ஐயனார் என்பதையே மக்கள் இன்றும் இவ்வாறு அழைத்து வருகின்றனர். இப்படியான வீரம் விளைந்த மண்ணில் வீரத்தின் அடையாளமான ஐயனாருக்கு சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு கோவில் கட்டும்போது நுழைவாயிலின் வடக்கு பக்கம் ஐயனாரின் வாகனமான முப்பத்து மூன்று அடி உயரத்தில் வானில் தாவிச் செல்லும் வடிவில் தங்க கொலுசு போட்ட பிரம்மாண்ட வெள்ளை குதிரை சிலையும், எதிரே தெற்கு பக்கத்தில் அதே உயரத்தில் யானை சிலையும் அமைக்கப்பட்டிருந்தது. ஆனால் பல ஆண்டுகளுக்கு முன்பு காட்டாற்று வெள்ளம் பனைமரம் உயரத்தில் கரை புரண்டு ஓடியதில் பிரம்மாண்ட யானை சிலை தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளது. ஆனால் இந்த பிரம்மாண்ட குதிரை சிலை மட்டும் எந்த ஒரு பாதிப்புமின்றி உயர்ந்து நிற்கிறது. மேலும் ஆசியாவிலேயே உயரமான குதிரை சிலை என்ற பெயர் பெற்றதால் இதனை பெரிய கோவில் என்றே இன்றளவும் பக்தர்கள் அழைத்து வருகின்றனர்.
வாங்க எல்லாரும் வாங்க.
நாங்க கூப்பிடுறாங்க. அப்புறம் வீட்டுல போடுற பணம் இல்லை. நல்ல கலை நீ ஒரு ஆள் நீங்க சொல்லிவிட்டாங்க. நீ ஒரு ஆள் போடுங்க. அவரு போனா
கேமரா வந்து தெளிவா இருக்கணும். போட்டாவுக்கு.
மெதுவா அண்ணே, மெதுவா கம்ப்ளைண்ட்.